ராஜசங்கீதன் அவர்கள் எழுதிய காதலும் சில கேள்விகளும் என்ற நூல் குறித்து அறிமுக உரை ஆற்ற வருகிறார் பிபிசியில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற ரோஸ்லின் அனிஷா அக்கா அவர்கள்.
வணக்கம். Her Stories நிகழ்ச்சிக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து எப்போவுமே மனசுக்கு நெருக்கமான மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆனால் இங்கே ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் எனக்கு முன்னாடியே சொல்லப்பட்டுருச்சு, இந்த மாதிரி நீங்கள் வந்து நேரத்தை கருத்தில் கொண்டு உங்களோட உரையை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு. But still I try to do that because ஒரு டாப்பிக்கை பற்றி அல்லது ஒரு உணர்வை பற்றி நம்ம வந்து கால வரையின்றி நம்மளால் அந்த உணர்வை ப்ராசஸும் பண்ண முடியும், அந்த உணர்வை பற்றி பேசவும் முடியும் அப்படின்னா அது காதலாக தான் இருக்க முடியும் இல்லையா? ஸோ காலைல எந்திரிக்கிறதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும், அதுக்கப்புறமும் கூட நம்மளை விழிப்பாகவும் வச்சுருது, நம்மளை வந்து ஹாப்பனிங்காகவே ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு மெல்லுணர்வை வந்து நம்ம காதல்னு குறிப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்திய சமூகத்தில், குறிப்பாக தமிழ் சமூகத்தில், இங்கே சாதிய ரீதியாக, வர்க்க ரீதியாக, பாலின ரீதியாக என்னென்ன மாதிரியான கட்டமைப்புகளுக்குள்ள இந்த உறவு சிக்கல் நிகழுது அப்படிங்கிறத பற்றி எனக்கு முன்னாடி பேசின தோழர்கள் எல்லாருமே பேசிட்டாங்க. டாக்டர் அமலோற்பவம் வந்துட்டு ராஜசங்கீதன் தோழரை நோக்கி ஒரு கேள்வியோடையும் ஒரு ஒரு அனடொக்டாக ஒரு விஷயத்த முன் வச்சுட்டு போனாங்க. அதாவது நீங்கள் காதலை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத, அதோடைய வெற்றிங்கிறது அது மட்டும் கிடையாது, அடுத்த சமூகத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு அதை எப்படி கடத்துறீங்கன்றதுல இருக்குது அப்படின்னு. அதுக்கான பதிலாக தான் ராஜசங்கீதன் தோழர் வந்து இந்த புக்கை எழுதியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். Not just this book, அவர் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் அவர் ஒரு வாசகர் படை வச்சுட்ருக்காரு இல்லையா, அதை வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் வந்து தெரியும். அவர் வந்து பல காலமாக வந்து ரெண்டு விஷயத்த விட்டே கொடுக்காம எப்போவுமே பேசுவார். ஒன்று வந்துட்டு கமல் ரெஃபரன்ஸ் இல்லாமல் அவர் வந்து பல விஷயங்களை டீகோட் பண்ணவே மாட்டார். இந்த புத்தகத்துலேயும் அதே தான் நடந்திருக்கு. So I am trying myself and restricting myself to not jump from the topic and explain what is the procedure to love. So தோழர்கிட்ட வந்து அதாங்க புக்கு பேர். ஸோ காதலும் சில கேள்விகளும் அப்படிங்கிற இந்த நூலை வந்து ராஜசங்கீதன் தோழருடைய கேள்வி பதில், அதாவது ஒரு எக்ஸ்பிளைனர் டைப்பாக அவர் ஃபேஸ்புக்கில் எழுதுனா அவருக்கு கேட்கப்பட்ட சரகா அப்படிங்கிற பல அனாமனைய செயலிகள் மூலமாக காதலை முன்வைத்து பல்வேறு தரப்பு மக்களால், அதாவது இவங்க தான் இந்த செக்டர் ஆஃப் பீப்புள் தான் அப்படின்லாம் இல்லாமல் பல ஏஜ் குரூப்ஸில் இருந்து அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளை கிட்டத்தட்ட 2015 அவருக்கு இந்த மாதிரியான ஆப்பில் வந்து அவர் ஆன்சர் பண்ணிகிட்ருக்காரு. அதை ரெகுலராக பார்க்க முடியும். ஸோ அந்த கொஸ்டின்ஸ்க்கு அவர் என்ன மாதிரியான ஆன்சர்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு அப்படிங்கிற அந்த தொகுப்பாக தான் வந்து இந்த நூல் வெளிவந்திருக்கு. ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு இவ்வளோ நேரம் கீதா தோழரில் தொடங்கி எனக்கு முன்னாடி பேசின தோழர் வரைக்கும் இவங்க எல்லாரும் டச் பண்ணிட்டு போன பல விஷயங்களுக்கும் அங்கங்கே அங்கே இந்த புக்கில் வந்து ஆன்சர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா காதல் அப்படிங்கிறது ஒரு அழகான வரலாற்று நிகழ்வு. அந்த வரலாற்று நிகழ்வில் தான் சாதிய, மத, பாலின வர்க்க ரீதியான இந்த கட்டமைப்புகள் எல்லாமே வந்து பல்வேறு வண்ணங்களில் பூசப்பட்டுக்கிட்டே வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அதுக்கான ஒரு டிக்ஷனரியாக வந்து நம்ம இது மட்டும்தான் அப்படின்ட்டு கோ டு பர்சனாவோ இல்லை கோ டு புக்காவோ நமக்கு எதையுமே கொடுக்க முடியாது. அப்போது எனக்கு முன்னாடி வந்துட்டு நவீன காதலை பற்றி பேசியிருந்தாங்க இல்லையா? ஸோ நவீன காதல் பற்றி மட்டும் இல்லாமல் நவீன உளவியல் குறித்துமே வந்து ராஜசங்கீதன் தோழர் வந்து தொடர்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பல விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருப்பார். சமீபத்தில் அவர்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொன்னார். சின்ன சின்னதாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பூ கொடுத்துக்கிறது மூலியமாகவே வந்து எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துட்டா எல்லாமே ரொம்ப சுலபமாக இருக்கும்ல தோழர் அப்படின்னார். இப்படி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லார்கிட்ட இருந்தும் அவங்களுடைய உளவியல் அகச்சிக்கல்களில் இருந்து இந்த சமூக கட்டமைப்பை புரிஞ்சுக்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த புக்கில் இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது ரொம்ப இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியாக இருந்து அணுகப்படக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து ஒரு லைட் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா? அப்படிலாம் கிடையாது. அகச்சிக்கல்களுக்கு நீங்கள் எவ்வளோ அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ ஒரு சமூகம் அவ்வளவு செழுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்க கையேடாக வந்து நான் இந்த புத்தகத்தை பார்க்குறேன். தொடக்கத்தில் புக்கை தொடங்கும் போது வந்துட்டு பெரியாரை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுப்பாரு, முடிக்கும் போது மார்க்ஸோட முடிப்பார். பயங்கர ஒரு சேவ் கேமாக வந்துட்டு ராஜசங்கீதன் தோழர் எழுதியிருப்பாங்க. அதாவது நான் இதை தான் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லலை, நீங்கள் இதை தான் பண்ணணும்னு நான் சொல்லலை, பிடிச்சா படிங்க இல்லைனா தள்ளி வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவு மாறுபாடுகள் ஒரு சமூகத்தை தொடர்ச்சியாக எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. இப்போ நம்ம ஜாதிய ஆணவ படுகொலைகள் பற்றி பேசாமல் காதல் அப்படிங்கிற தலைப்பை தமிழ்நாட்டில் பேச முடியாது, குறிப்பாக இந்திய சமூகத்தில் பேச முடியாது. அகமண முறைக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், காதலை குறிப்பாக பெண்களை எவ்வளவு பாதிப்புக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் இவ்வளோ நேரம் நம்ம பேசினதை கேட்டுட்டு இருந்தோம். தொடர்ச்சியாக அதில் நம்ம இயங்கிக்கிட்டே இருக்கோம். So I don't want to repeat all those things, but what I am trying to tell is இந்த புத்தகத்தின் மூலியமாக நவீன காதல் உறவு முறைகளில், நவீன உறவு சிக்கல்களில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண், மேஜராக ஹெட்ரோசெக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் பற்றி தான் வந்து இந்த கேள்விகள் எல்லாமே கேட்கப்பட்டிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு நிறைய டேர்ம்ஸ் அண்ட் டெஃபினிஷன்ஸ் எல்லாம் நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். Bread crumbing, flings, one night stand, என்னடா அது பீஸா தெரியும், பர்கர் தெரியும், what is this bread crumbing அப்படின்னா people are creating new definitions and அதெல்லாம் எங்கேயோ இல்லை, நம்மளை சுற்றி தான் இருக்குது. அதில் நம்மளும் நமக்கே அறியாமல் ஒரு பகுதியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த புத்தகத்தில் அங்கங்கே ரொம்ப தெளிவாக அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இப்போது தொடக்கத்தில் ஆதி காலத்தில் இருந்தே இங்கே இருக்கக்கூடிய இந்த சமூக கட்டமைப்புகள் ஒன்று ஒன்றும் எப்படி காதலில் தன்னுடைய ரோலை ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக ப்ளே பண்ணுது அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்பிளைனர் கைடாக இந்த புக் இருக்கிற மாதிரி தான் நம்மளோட எவ்ரிடே ஆக்டிவிட்டீஸும் இருக்குது, நம்ம சமூகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இருக்குது. விக்டோரியா கால ஒழுக்க முறைமை தொடங்கி காலனியத்துவ காலம் எப்படி இந்தியாவுக்கு வரும்போது பண்பாட்டு நாகரிக பரவலாக்கம் எல்லாம் சிந்தனை தளத்திலிருந்து உளவியல் கூறுகளுக்குள்ளேயும் போய் உறவுகளுக்குள்ளேயும் ஒரு ரோல் வந்து அது கையில் எடுக்குது அப்படிங்கிற அந்த ஒரு டைமென்ஷனை பார்க்குறதுக்கு வந்துட்டு நம்ம எங்கே போகணும் அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கு தான் போகணும். ஸோ காதல் அப்படிங்கிறது ஏதோ ஒன்று, not just நம்ம எவ்வளோ காதலுக்கான ஹார்மோனுங்களுக்கான டெஃபனிஷன்ஸை படிக்கிறது முக்கியமோ அதே மாதிரி சமூகவியல் நோக்கில், மானுடவியல் நோக்கில், அறிவியல் நோக்கில் காதலை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தத்துவார்த்த ரீதியாக காதலை, உளவியலை, மனிதர்களை புரிந்து கொள்வதன் ஒரு விளக்க கையேடாக தான் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளும் இருக்குது. ஸோ எனக்கே வந்து ராஜசங்கீதன் தோழர்கிட்ட எப்போ நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலும் எப்படி நீங்கள் இதை எப்படி டீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் ஒரு கவுண்டர் எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு கமல் பாணியிலே கொடுப்பார். அதே மாதிரி தான் இங்கேயும் ஆரம்பிச்சிருக்காரு. காதலை பற்றி கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னா நான் காதலிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ காதலை பற்றி ஒரு ஆணுடைய பார்வையிலிருந்து சமூக பொறுப்புல இருந்து தனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினரை வழிநடத்தி ஒரு நெறிப்படுத்தும் பொறுப்பு தனக்கு இருக்குங்கிறத உணரக்கூடிய ஒரு முற்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போலி முகம்லாம் காட்டாம இயல்பா சமூகத்தை அளவிடக்கூடிய ஒரு ஆணின் கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த நூல் நிச்சயம் வரவேற்கத்தக்கது. பெண்களாகிய நம்மால் வாசிக்கப்பட வேண்டியது. அப்போ எந்தெந்த வகைகள்லாம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப வந்துட்டு என்னால் ஜாதியோ வர்க்கமோ இல்லாமல் இந்த டாபிக்குள்ளே வரவே முடியல. கம்யூனிஸ்டுகள் தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்க மாதிரி திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது இல்லை, வர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி இந்த நூல் முழுக்க முழுக்கவே பல்வேறு தரப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பெண்கள், பல்வேறு ரிலேஷன்ஷிப் பேட்டர்ன்ஸில் ஃபேஸ் பண்ணி வந்திருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய வாழ்க்கை சிக்கல்களை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணும், இதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு கேட்குற ஒரு தேர்ட் பர்சனாக ஒரு பர்சன் கிட்ட நம்ம போய் கேட்டால், ஒரு கவுன்சிலர் கிட்ட நம்ம போய் கேட்டால் அங்கே ஒரு நான் ஜட்ஜ்மெண்டல் ஸ்பேஸ் இருக்கும். அங்கேருந்து நமக்கு என்ன ஒரு பதில் வருமோ அப்படி தான் வந்து இந்த செயலியை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கான பதில்கள் வந்து வந்திருக்கு அப்படின்றது வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ உளவியல் ரீதியாகவும் தத்துவார்த்த ரீதியாகவும் உங்களுடைய இணையரை புரிந்து கொள்வது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. ஏன்னா இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பேசும்போது அவங்க சொன்னாங்க, எனக்கு முன்னாடி பேசின தோழர் சொன்னாங்க, நவீன காதல் எவ்வளவு சிக்கலானது அப்படின்னு. அது சிக்கலானது கிடையாது, சிக்கலானதாக மாற்றி வச்சிருக்கிறது இந்த சமூகம். We are not the culprits but we are the victims அப்படின்னு ராஜசங்கீதன் ரொம்ப அழகாக இந்த இடத்துல எழுதியிருப்பார். அப்போது தொடக்கத்தில் இருந்தே நமக்கு ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு சமூக அறிவும் ரொம்ப முக்கியம், வரலாற்று அறிவு முக்கியம், அரசியல் தெளிவு அதை விட முக்கியம் அப்படிங்கிறது வந்து நம்ம காதலை வந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுல இருந்தோ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில இருந்தையோ பிரித்து வச்சுட்டு தனியாலாம் பார்க்க முடியாது.
இந்த ரோல் பிளே பண்ணுற விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஆதிக்கூறாக இருக்கிறது காதல் தான், ஆண் பெண் உறவு நிலை தான். அப்படிங்கிறதுனால அந்த உளவியல் நோக்கில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவு நிலைகளை அணுகிறதுல வர்க்கத்தின் பங்கு இங்கே எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு மார்க்சியன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து உறவு நிலைகளை அணுகக்கூடிய ஒரு விளக்க கையேடாக தான் அகேன் இந்த புக்கை வந்து நான் பார்க்க விரும்புகிறேன். தொடக்கத்துல இருந்தே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராஜசங்கீதனே முன்னுரையில் சொல்லியிருப்பார், நான் வந்து இந்த புக்கில் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸாக வந்துட்டு மார்க்ஸையும் ஷேகுவேராவையும் எரிக் ஃப்ரோமையும் தான் நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன். பர்சனலாக எனக்கு பல விஷயங்களில் குழப்பம் வரும்போதோ இல்லை வந்துட்டு இதை எப்படி பண்ணணுன்ற ஒரு டவுட் வரும்போதோ நம்ம எங்கே போகணும் அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பர்ஸ்பெக்டிவை வந்து நான் தோழர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், இந்த எழுத்துக்கள்ல இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன். முன்னாடி சொன்ன தோழர் மாதிரி வாசிப்பு அவங்களை எப்படி காதல் பற்றின பொது வழியில் இருக்கக்கூடிய காதல் பற்றின பார்வையை மாற்றுச்சோ அதே மாதிரி தான் இந்த டேக்அவே வந்து நமக்கு இருக்குது. இப்போது நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு காதலிக்கிறதுக்கு காதல் மட்டுமே போதுமானதா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதுதான் இன்னைக்கு நிதர்சனமாக இருக்குது. ரூமியோட ஒரு அழகான ரெண்டு லைன் இருக்கும், அரை மூச்சின் அளவே சுருக்கமானது இவ்வாழ்வு, அதில் காதலை தவிர வேற எதையும் நிரப்பாதீர்கள் அப்படின்னு. ஆனால் அதில் காதலை தவிர எல்லாத்தையுமே நிரப்பி வச்சிருக்கக்கூடிய ஒரு அசமத்துவத்தால் கட்டமைக்கப்பட்ட சமூகம் தான் இந்த சமூகம். அப்போது இந்த உறவு நிலை சிக்கல்களால் ரீசெண்டாக வந்துட்டு கிசல் பெலிகாட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃப்ரான்ஸில் ஒரு 60 வயது பெண்மணி தனக்கு நேர்ந்த ஒரு பாலியல் வன்கொடுமையிலிருந்து வெளிவர்றதுக்கு போராடி அதற்கு எதிராக வழக்கு தொடுத்து அதிலிருந்து வெற்றி பெற்றுட்டு வந்த ஒரு பெண்மணி. When I got to translate that I was so internalized. ஆனால் அதில் ரொம்ப என்னைய பாதித்த ஒரு விஷயம், அந்த கேஸில் வந்துட்டு வேர்டிக்ட் போயிட்டு இருக்கும்போது கோர்ட்டில் அப்பீல் ஆகக்கூடிய அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அந்த குற்றவாளிகளோட பார்ட்னர்ஸ் கொடுத்த வாக்குமூலங்கள் தான். அங்கே இருக்கக்கூடிய ஓப்பன் ரிலேஷன்ஷிப்ஸ் பேட்டர்ன்ஸ் பற்றி நமக்கு தெரியும், அதனால அதை நம்ம அவ்வளோ எளிமையாக கடந்துட முடியாது. அந்த பெண்கள் கொடுத்த அந்த வாக்குமூலங்களில் we were in love for 20 plus years and I have no idea that my partner was into this அப்படின்னு ஒரு பெண் சொல்லி அழுதுட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே போகிற அந்த இடத்துல நீங்கள் எப்படி அதை மொழிபெயர்க்க முடியும்? ரத்தத்தாலையும் சதையாலையும் கண்ணீராலையும் மட்டுமே உருவான ஒரு வாக்குமூலத்தை அது வந்து சப்ஜெக்டிவான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ மங்கை அவர்கள் தோழர் மங்கை வந்து இந்த புக்குக்கு முன்னுரை எழுதியிருக்கும் போது என்னால் இந்த இடத்த பொருத்தி பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த உலகத்தில் எல்லாருக்குமான நடுநிலைமையான மையமான ஒரு விஷயங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி கேட்கப்படக்கூடிய முன்வைக்கப்படக்கூடிய எல்லா விஷயத்தையுமே கேள்விக்குட்படுத்த வேண்டியது தான் வந்து முதல் விஷயம் அப்படின்பாங்க. அதில் முக்கியமாக அந்த வேலையை பல்நெடுங்காலமாக பண்ணிட்டு இருக்கிறது காதல் தான். அதனால தான் அந்த காதல் மேலே இத்தனை அம்புகளும் வீசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அப்போது நான் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கேன், கிசல் பெலிகாட் கேஸில் அப்படி நடந்திருக்கு அப்படின்னா இந்த புக்கில் கேள்வி கேட்டிருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையில் அதில் கிரேடியன்ட் லெவல் வேற வேறையாக இருந்தாலும் அதுக்கு சற்றும் சளைக்காமல் பல்வேறு சம்பவங்களை தங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறத வந்து கேள்வியாக ராஜசங்கீதன் தோழர்கிட்ட முன் வச்சிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமான விடை மேஜராக ஆணாதிக்கமாக தான் இருக்குது, 99%. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 1% அதுலேயும் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே சாதியாகவும் வர்க்கமாகவும் பூசப்பட்டிருக்கு. அப்போ முதலாளித்துவ சமூகம் நம்ம எல்லாருக்குமான ஒரு நிர்பந்தத்தை இங்கே தொடர்ச்சியாக நம்மளை வந்து ஒரு பாயிண்ட்லேயே, ஒரு பின் பாயிண்ட்லேயே வச்சுட்டு இருக்கு இல்லையா? அந்த ஒரு கமர்ஷியல் வேர்ல்டில் இருக்கக்கூடிய கன்சியூமரிஸ்டிக் வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு காதலிக்கவே நேரம் இல்லை. யாருங்க இப்படி தலைப்பு வைப்பா காதலிக்க நேரம் இல்லை அப்படின்னு? ஆனால் காதல் சொதப்புவது எப்படின்னு தலைப்பு வைக்கிற அவங்களுக்கு தான் காதல் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அதே இயக்குநர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதையும் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போது தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் வணிக ரீதியாகவும் பல பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து இந்த ஆண் என்னை இப்படி ஏமாத்திட்டான், என்னால் திரும்ப இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு நம்ப முடியல அப்படிங்கிற தன் மீதான இன்செக்யூரிட்டி அப்படிங்கிறது இங்கே சமூகத்தால் கட்டமைக்கப்படுது அப்படிங்கிறத ஒரு பெண்ணுக்கு எப்போ நம்ம புரிய வைக்க போகிறோம்? இல்லை அப்படின்னா அந்த பெண்ணுக்கு புரியாது, அந்த பெண்ணுக்கு அதை ஏற்றுக்கவே முடியாதுன்னு அந்த பெண்ணை எப்பயுமே ஒரு மூன்றாம் தர பர்ஸ்பெக்டிவ்லேயே நம்ம வந்து டீல் பண்ணுறது. அப்போ ரெண்டு சிங்குலர் பர்சன்ஸ் எப்படி, ரெண்டு தன்னிலை ஆளுங்க எப்படி ஒன்றிணைகிறாங்க அப்படிங்கிற இடத்துல பல முரண்கள் எழுவது இயற்கை தானே. மார்க்ஸை தான் திரும்ப நம்ம கோட் பண்ண வேண்டியது இருக்கு. முரண்பாடுகள் எழும்போது தான் அங்கே விடை கிடைக்கும் அப்படின்னு. அப்போ முரண்கள் எப்பவுமே வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூப்பர் ஈகோ, இப்படி உளவியல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள எப்படி நம்ம வந்து காதல் அணுகணும் அப்படின்னு. அப்போ ஓப்பன் ரிலேஷன்ஷிப் இதுக்கு தீர்வா இருக்குமா? இல்லை குடும்பம் அப்படிங்கிற அமைப்புல இருந்தே நீங்க வெளியே வர்றது தான் ஒரு பெண்ணுக்கான விடுதலைக்கான ஒரு கூறா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ரெண்டுத்துக்குமே பதில் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு சரியான தீர்வா இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து தோழர் முன் வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு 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 ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்குமான கேள்விகளில் எப்பவுமே ரெண்டு வேற வேற விஷயங்கள் தான் முன்வைக்கப்படும். இங்கே ஏன் இவ்வளோ நேரம் வந்துட்டு பெண்ணுக்கு இது தெரியாது, ஆண்களுக்கு இது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை என்ஜாய் பண்ணுறோம், இல்லை வந்துட்டு அதை நம்மளோட ரிலேட் பண்ணி பார்த்துக்கிறோம் அப்படின்னா அதுதான் இங்கே மேஜர் வாய்ஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அப்போது நவீன சமூகத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையினருக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சான்னு கேட்டால் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. மாறி வரும் சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த உறவு நிலை மாற்றங்களும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அது எல்லாத்துக்குமே தத்துவார்த்த ரீதியிலான, அறிவியல் ரீதியான, அரசியல் ரீதியான புரிதல் மட்டும்தான் விடையா இருக்க முடியும் அப்படிங்கிறத தான் வந்து தோழர் இந்த நூல் நெடுக முன் வச்சிருப்பார். அப்போது இதை வந்துட்டு ஜஸ்ட் லைக் that நான் ஒரே ஒரு சட்டகத்துக்குள்ளே அடக்க எனக்கு விருப்பமே கிடையாது. Sociological, psychological and conceptual, sensual related questions and ஆன்சர்ஸாக தான் வந்து இந்த ஒட்டுமொத்த நூலுமே தொகுக்கப்பட்டிருக்கு. அப்போது நம்மை நாமே புரிந்து கொள்வதற்கும் நம்முடைய இணையரை புரிந்து கொள்வதற்குமான ஒரு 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 இணை கோடாக தான் வந்துட்டு ஒரு பேரலல் வேயாக தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பை எப்பயுமே பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நூலோட ஒரு டேக் அவேவாக இருக்கும். அதே போல் ரொம்ப அழகாக மார்க்ஸோடு நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். அவர் எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவார், அளவு மாறும்போது தான் மாற்றம் ஒரு சமூகத்தில் பிரதிபலிக்கும் அப்படின்னு. அப்போது தொடக்கத்திலிருந்தே நம்ம பல்வேறு கட்டுப்பாடுகளிலும் தலைகளிலுமே சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வர்க்க, பாலின, சாதி பேதங்களிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா அதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்து அந்த அளவை மாற்றுவது மட்டும்தான் அதற்கான தீர்வாக இருக்க முடியும். ஆண் பெண் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறை சாத்தியப்படுறது தான் காதலுக்கான வெற்றியாக இருக்க முடியும். ஆனால் அதுக்கு கம்யூன் ஸ்டேட் தான் ஒரு தீர்வாக இருக்க முடியும். அதை நோக்கி நடப்பது தான் காதலுக்குமான வெற்றியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஃபனிஷனாக இந்த புக் இருக்கும். I would suggest all of us to read this and thank you for this opportunity. நன்றி.